ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தம்ரூட் அல்வா தான் செய்ய போகிறேன். ரெண்டு முட்டையும் ரெண்டு ஏலக்காயும் எடுத்துருக்கேன், பிச்சு போட்டிருக்கேன். பக்கத்தில் வந்து சர்க்கரை முக்கால் டம்ளர் வச்சுருக்கேன். முக்கால் டம்ளர் சர்க்கரை, முக்கால் டம்ளர் பால், முக்கால் டம்ளர் ரவை. அதான் சர்க்கரையும் ரவையும் அப்படியே போ ஏலக்காய் மூணையும் போட்டு கலக்கியிருக்கேன். அதில் வந்து நான் பால் ஊற்ற போகிறேன். கெட்டி பால் தான், ஏன்னா ரவை முக்கால் டம்ளர் வச்சுருக்கோம்ல, அது வேக வேணும்ல. அதில் ஆனால் நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே எதுவும் சேர்க்காதீங்க. வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு அந்த மாதிரி நேரம் ஆயிடுச்சு. இது வந்து ரவை, முட்டை, பால், ரவை. நான் இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கலை, சேர்க்கக்கூடாதுன்னு சும்மா முட்டை வச்சு இப்படியே செய்யலான்னு சொல்லி தான் செஞ்சுருக்கேன். அது வந்து இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஆனால் அடி அந்த அவ்வளோவா சாஃப்ட்னஸ் கிடைக்கல பேக்கிங் சோடா போட்டதுனால. சாதாரண நார்மலாக இட்லி சட்டியில் வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேன். தம்லாம் வைக்கல. இது பேர் தம்ரூட் அல்வா. ஆனால் நான் தம் குக்கரில் வச்சுலாம் வைக்கலை, நார்மலாக இட்லி சட்டியில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். சரி, கடையில் போய் ஸ்வீட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி தான் நான் செஞ்சேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் லைட்டாக ஹார்டாக இருந்துச்சு பேக்கிங் சோடா போடாதனால. பாருங்கள், அப்படியே இட்லி சட்டியில் வச்சுட்டேன். சர்க்கரையும் முக்கால் டம்ளர் கொஞ்சம் குறைச்சி போட்டாலே போதும். எனக்கு வந்து இனிப்பு அதிகமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் திகட்டுச்சு, அவ்வளோதான். ஆனால் வேகிறதுக்கும் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா பால் சர்க்கரை எல்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கேன். மேலெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ள ரவைலாம் கீழே போய் மேலே முட்டை அப்படியே இருந்துருச்சா என்னன்னு தெரில. ஹார்டாக இருந்துச்சு. Taste super. கையில் வரவே மாட்டேங்குது, அப்படியே வழுக்குது. இந்த முட்டை லைட்டாக கொஞ்சோண்டு எண் நெய் ஊற்றினா, என்கிட்ட நெய் இல்லை, அதனால் நான் எண்ணெய் ஊற்றினேன்.
So I finished
நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நீங்களும் இதேமாரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க.
Changing to eight zero eight one and I will check to changing H T T P. Also I'm making it eight. Just double click, you will get this page. I'll change the font. So I'll change it to eight zero eight one and I will check to changing H T T P also. I'm making it eight zero four three.